எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
Russia Ukraine போர் எங்கேயோ உலகத்தில் ஒரு பகுதியில் நடக்குது, அதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி இனிமே நினைக்க முடியாது. இந்த போருடைய தாக்கம் நம்ம வாசல் வரைக்கும் வந்துடுச்சு. அமெரிக்கா போட்ட 50% இறக்குமதி வரினால நம்மளுடைய தொழில்கள் பல பாதிப்புக்கு உள்ளாகுது. இது வெறும் 2 நாடுகளுக்கு இடையான சண்டை கிடையாது. 4 ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த போராட்டத்தில் லட்சக்கணக்கான உயிர்கள், பில்லியன் கணக்கான டாலர்கள், உலக பொருளாதாரம், உணவு பாதுகாப்பு அப்படின்னு எல்லாமே பாதிக்கப்பட்டுடுச்சு. பற்றி விரிவாக தெரியறதுக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 2022 பிப்ரவரி 24 அன்று தொடங்கிய போர் இன்று வரைக்கும் நீடிக்குது. லட்சக்கணக்கான படை வீரர்கள் 2 பக்கமும் கொல்லப்பட்டிருக்காங்க. 1 கோடிக்கு மேல மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்காங்க. எதற்காக இந்த போர்? யார் யார் பக்கம் இருக்கிறாங்க? இந்த போர் எப்போ முடியும்? இது போல பல கேள்விகள் இருக்குது. இந்த மோதலுடைய வேர் சுமார் 10வது நூற்றாண்டிலே தொடங்கிடுச்சு. அப்போது கிழக்கு ஐரோப்பாவில் கீவன் ருஸ் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த பேரரசு இருந்தது. இப்ப இருக்கிற ரஷ்யா மற்றும் உக்ரைன் 2 நாடுகளுக்கும் ஒரு பொதுவான மூல வேரா அந்த பேரரசு கருதப்பட்டது. அந்த காலத்துல இந்த 2 நாடுகளும் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றின. பல நூற்றாண்டுகளாக ஒரே பண்பாடு, ஒரே மொழி என ஒரே மாதிரியான கலாச்சார பிணைப்புடன் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனா காலப்போக்கில் உக்ரைன் நாடு மேற்கத்திய ஐரோப்பிய கலாச்சாரத்துடன் அரசியல் அமைப்புகளுடன் நெருக்கமான உறவுகளை வளர்த்து கொண்டது. அதே சமயம் ரஷ்யா நாம் அனைவரும் ஒரே மக்கள் என்ற புட்டினோட கருத்தை மீண்டும் மீண்டும் முன்வச்சு வருது. உக்ரைன் தன்னுடைய பிரிக்க முடியாத பகுதி அப்படிங்கிறத ரஷ்யா வலியுறுத்த பாக்குது. 1991ஆம் ஆண்டு உலகின் இரண்டாவது மிகப்பெரிய வல்லரசாக கருதப்பட்ட சோவியத் யூனியன் உடைந்து போனது. டிசம்பர் 8, 1991 அன்று ரஷ்யா, உக்ரைன் மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பெலவெஷா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் சோவியத் யூனியனின் கலைப்பிற்கு அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தை கொடுத்தது. உக்ரைன் ஒரு சுதந்திர நாடாக உருவெடுத்தது. ஆனால் ரஷ்யாவோ உக்ரைனின் இந்த சுதந்திரம் தற்காலிகமானதுதான் என்ற மனநிலையிலே இருந்தது. உக்ரைனின் பிரிவு ரஷ்யாவின் பெரும்பான்மையான அதிகாரத்தையும் வலிமையையும் உலக அரங்கில் இழக்கச் செய்தது. 1994ஆம் ஆண்டு உலக வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வு நடந்தது. புடாபெஸ்ட் மெமரண்டம் என்று அழைக்கப்படும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த காலகட்டத்தில் உக்ரைனிடம் 1900 அணு ஆயுத குண்டுகள் இருந்தன. உலகத்தின் மூன்றாவது பெரிய அணு ஆயுத களஞ்சியமாக அது இருந்தது. அந்த நேரத்தில் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் உக்ரைனுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தன.
நீங்கள் உங்கள் அணு ஆயுதங்களை கைவிட்டால் உக்ரைனின் எல்லைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்றதுதான் அந்த உறுதிமொழி. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உக்ரைன் தனது அனைத்து அணு குண்டுகளையும் கைவிட்டது. ஆனால் 2014இல் கிரீமியா மீதான ரஷ்ய தாக்குதலும் 2022இல் முழு அளவிலான படையெடுப்பும் இந்த வாக்குறுதிகளை முடித்துவிட்டன. 1990களின் பிற்பகுதியிலிருந்து நேட்டோ கூட்டணி கிழக்கு ஐரோப்பாவை நோக்கி விரிவடைந்தது. 1999இல் போலந்து, 2004இல் பால்டிக் நாடுகள், ருமேனியா மற்றும் பல்கேரியா போன்ற நாடுகள் நேட்டோவில் இணைந்தன. இதனால் ரஷ்யா நேட்டோ எங்கள் வீட்டு வாசலுக்கே வந்துவிட்டது என பலமுறை குற்றம் சாட்டியது. 2008ஆம் ஆண்டு நேட்டோ உக்ரைன் மற்றும் ஜார்ஜியாவையும் கூட்டணியில் சேர அழைக்கலாம் என்ற அறிவிப்பு வந்தது. இது அதிபர் புதினுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. ரஷ்யாவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இந்த நேட்டோ விரிவாக்கம் போருக்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அமைந்தது. பிப்ரவரி 2014இல் ரஷ்யா தனது இராணுவத்தை பயன்படுத்தி கிரிமியா தீபகற்பத்தை ஆக்கிரமித்தது. கிரீமியா எங்களது வரலாற்று உரிமை என்று கூறி அதை நியாயப்படுத்தினார் அதிபர் புதின். இதை கண்டித்த மேற்கு நாடுகள் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தன. சோவியத் யூனியன் உடைந்த பிறகு ஐரோப்பாவில் நடந்த முதல் பெரிய நில தகராறு இதுதான். 2014இல் தொடங்கிய மோதல் கிழக்கு உக்ரைனில் உள்ள டான்டஸ்க் மற்றும் லுகான்ஸ்க் பகுதிகளில் தீவிரமானது. இங்குள்ள ரஷ்ய ஆதரவு கொண்ட பிரிவினைவாதிகள் உக்ரைன் அரசாங்க படைகளுக்கு எதிராக போரிட்டனர். இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர 2015இல் மின்ஸ்க் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் இந்த ஒப்பந்தம் ஒருபோதும் முழுமையாக அமல்படுத்தப்படவில்லை. ஆனால் இந்த மோதல் 2022இல் தொடங்கிய போருக்கு ஒரு முன்னோட்டமாக இருந்தது. பிப்ரவரி 24, 2022 அன்று ரஷ்யா உக்ரைன் மீது முழு அளவிலான தாக்குதலை தொடங்கியது. சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ரஷ்ய படை வீரர்கள் 3 திசைகளிலிருந்து உக்ரைனுக்குள் நுழைந்தனர். வடக்கிலிருந்து தலைநகர் கீவ், கிழக்கிலிருந்து கார்கிவ் மற்றும் தெற்கிலிருந்து கெர்சன் ஆகிய நகரங்களை நோக்கி முன்னேறினர். ரஷ்ய அதிபர் புதின் தனது உரையில் இது உக்ரைனை டீமிலிட்டரைஸ் அண்ட் டீநாசிஃபை செய்வதற்கான ஒரு சிறப்பு இராணுவ நடவடிக்கை என்று கூறினார். ரஷ்யா வெறும் 72 மணி நேரத்தில் தலைநகர் கீவை கைப்பற்றிவிடும் என எதிர்பார்த்தது. ஆனால் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தனது நாட்டு மக்களுடன் அங்கேயே இருந்து நான் இங்கேயே இருக்கிறேன் என்று உலகுக்கு ஒரு தைரியமான உரையாற்றினார். உக்ரைனிய மக்கள் மற்றும் இராணுவத்தின் எதிர்பாராத எதிர்ப்பினால் ரஷ்ய படைகள் பின்வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது ரஷ்யாவின் தவறான கணிப்பை எடுத்துக்காட்டியது. 2023 மற்றும் 24 ஆண்டுகளில் போர் வேறு ஒரு வடிவத்திற்கு மாறியது.
இரு தரப்பினரும் தினமும் ஆயிரக்கணக்கான பீரங்கி குண்டுகளை வீசினர். லட்சக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். எந்த தரப்பும் வெற்றி பெற முடியாத அளவுக்கு போர் சோர்வு நிலைக்கு மாறியது. இந்த போரில் வெற்றி என்பது இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை பொறுத்ததாக இல்லாமல் ரஷ்யா எவ்வளவு ஆயுதங்களை தயாரிக்கிறது, மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு ஆயுதங்களை வழங்குகின்றன என்பதை பொறுத்து போரின் போக்கு நிர்ணயிக்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு மரியபோல் நகரம் ரஷ்ய படைகளால் கடுமையாக முற்றுகையிடப்பட்டது. இந்த நகரத்தின் 80% அதிகமான பகுதிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. இந்த போரின் உச்சகட்டமாக மரியோபோலில் உள்ள அசோவ்ஸ்தால் எஃகு ஆலையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் வீரர்கள் நிலத்தடி சுரங்கங்களில் பல வாரங்களுக்கு சிக்கி தவித்தனர். இந்த சம்பவம் உலக அளவில் ஒரு மிகப்பெரிய மனிதாபிமான அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. போரின் கொடுமைகளை உலகுக்கு எடுத்துக்காட்டியது. அடுத்ததாக பாக்முத் நகரில் சுமார் 9 மாதங்கள் நீண்ட கடுமையான போர் நடந்தது. 2023 இந்த நகரத்தை ரஷ்யா கைப்பற்றியது. ஆனால் இந்த ஒரு நகரத்தை கைப்பற்ற இரு தரப்பினரும் லட்சக்கணக்கான வீரர்களை இழந்தனர். இந்த போரில் ஏற்பட்ட மிகப்பெரிய உயிரிழப்பினால் உலகம் இதை ஒரு மீட் கிரைண்டர், அதாவது இறைச்சியை அரைக்கும் இடம் என்று அழைத்தது. ஆண்டின் இறுதியில் உக்ரைன் சில முக்கியமான பகுதிகளில் ரஷ்ய படைகளை பின்னுக்கு தள்ளியது. கெர்சன் மற்றும் கார்கிவ் நகரங்களை உக்ரைன் மீண்டும் கைப்பற்றியது. 2024ஆம் ஆண்டில் உக்ரைன் போரின் பரிமாணத்தை மாற்றியது. அவர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளேயே சென்று குறிப்பாக பெல்கோட் மற்றும் குர்ஸ்க் போன்ற நகரங்களில் ட்ரோன் தாக்குதல்களையும் எல்லை தாண்டிய தாக்குதல்களையும் நடத்தினர். இந்த தாக்குதல் ரஷ்யாவின் உள்நாட்டு மக்களிடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. 2024 மார்ச் மாதத்தில் உக்ரைன் குர்ஸ்க் மாகாணத்தில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல் ரஷ்யாவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை அளித்தது. ஏனெனில் அவர்கள் தங்கள் நாடு தாக்குதலுக்கு உள்ளாகும் என்று எதிர்பார்க்கவில்லை. இது ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு ஒரு பெரிய கேள்விக்குறியை எழுப்பியது. இந்த தாக்குதல்கள் போரின் ஆபத்தை விரிவடை செய்யும் சாத்தியத்தை அதிகரித்தது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இணைந்து உக்ரைனுக்கு 60 பில்லியன் யூரோக்களுக்கு மேல் நிதியுதவி அளித்தது. மேலும் மேற்கு நாடுகள் ஹிமார்ஸ் ராக்கெட் அமைப்புகள், பேட்ரியாட் ஏவுகணைகள், லியோபார்ட் டாங்கிகள் மற்றும் ஸ்டோம் ஷாடோ ஏவுகணைகள் போன்ற அதிநவீன ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கின. 2025ஆம் ஆண்டில் ஐரோப்பா அமெரிக்காவை விட அதிக நிதியை உக்ரைனுக்கு வழங்கியது. உக்ரைன் இந்த போரில் தாக்குப்பிடிப்பதற்கு மேற்கு நாடுகளின் முழுமையான ஆதரவை நம்பியேதான் இருக்கிறது. ரஷ்யாவிற்கு சில முக்கிய நாடுகள் ஆதரவு கொடுக்கின்றன. பெலாரஸ் தனது நிலப்பரப்பையும் விமான தளங்களையும் ரஷ்யாவிற்கு பயன்படுத்த அனுமதித்தது.
ஷஹட் ரக ட்ரோன்களை ரஷ்யாவிற்கு வழங்கியது. வடகொரியா தனது இராணுவ வீரர்களை அனுப்பியும் பீரங்கி குண்டுகளை கொடுத்தும் ரஷ்யாவிற்கு ஆதரவு அளிக்கிறது. சீனா ரஷ்யாவிற்கு பொருளாதார ரீதியாக ஆதரவு கொடுக்கிறது. ரஷ்யா தனது ஷேடோ ஃபிளீட் எனப்படும் கப்பல் குழுமத்தின் மூலம் எண்ணெய் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட தடைகளை வெற்றிகரமாக தவிர்த்து வருகிறது. நாடுகள் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தன. ரஷ்யாவின் வங்கிகள் ஸ்விஃப்ட் அமைப்பிலிருந்து நீக்கப்பட்டன. ரஷ்யாவின் எண்ணெய்க்கு $60 வரம்பு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த தடைகளை எதிர்கொள்ள ரஷ்யா புதிய வழிகளை கண்டறிந்தது. அவர்கள் தங்கள் எண்ணெய் ஏற்றுமதியை இந்தியா மற்றும் சீனாவிற்கு மாற்றினர். மேலும் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் துருக்கி போன்ற நாடுகள் வழியாக தொழில்நுட்ப இறக்குமதிகளை மேற்கொண்டன. ரஷ்யாவின் பொருளாதாரம் ஒரு போர் பொருளாதாரம், வார் எக்கனாமி மாதிரிக்கு மாறியுள்ளது. இதனால் அவர்கள் உள்நாட்டு தேவைகளுக்காக அதிக அளவில் உற்பத்தி செய்ய முடிகிறது. மேற்கு நாடுகளின் பொருளாதார தடையால் ரஷ்ய கச்சா எண்ணெய் குறைந்த விலைக்கு கிடைக்கிறது. இதனால் ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகரித்த இந்தியா சீனாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் நின்றது. ஜூலை 2025 இந்தியா ரஷ்யாவிடமிருந்து சுமார் 3.5 பில்லியன் யூரோ மதிப்பிலான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்தது. தள்ளுபடியுடன் கச்சா எண்ணெய் கிடைத்ததால் இந்தியா சுமார் 2.5 பில்லியன் டாலர்களை சேமித்தது. இந்த போர் உலக அளவில் ஒரு உணவு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. கருங்கடல் வழியாக நடந்த தானிய ஏற்றுமதிகள் தடை செய்யப்பட்டுள்ளன. இதனால் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையின்படி 50க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு மாற்றாக ருமேனியா மற்றும் போலந்து வழியாக தானியங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. காரணமாக 94 லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இதில் 57 லட்சம் மக்கள் ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளில் அகதிகளாக சென்றுள்ளனர். 37 லட்சம் மக்கள் உள்நாட்டிலேயே வேறு பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய அகதிகள் நெருக்கடி இதுதான். போரில் ஆயிரக்கணக்கான வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. 2022-23 குளிர்காலங்களில் ரஷ்ய படைகள் மின் நிலையங்கள் மற்றும் வெப்பமூட்டும் கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்கியதால் லட்சக்கணக்கான மக்கள் மின்சாரம் மற்றும் வெப்பம் இல்லாமல் கடும் குளிரில் துன்புற்றனர். பல ஆயிரம் மக்கள் உணவின்றி சாலையோரங்களில் தவித்தனர். 2022ஆம் ஆண்டில் உக்ரைனின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 29% வீழ்ச்சியடைந்தது. 2023 மேற்கு நாடுகளின் உதவியால் 5% வளர்ச்சி பெற்றது.
ஆனால் போரில் அழிந்த கட்டமைப்புகளை மீண்டும் உருவாக்குவதற்கான செலவு சுமார் $500 பில்லியன் முதல் $1 ட்ரில்லியன் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் IMF மற்றும் G7 நாடுகளின் கடன்கள் இல்லாமல் உக்ரைனின் பொருளாதாரம் இயங்குவது இனி சாத்தியமில்லை. மேற்கு நாடுகளின் தடைகள் இருந்தபோதும் 2024 ரஷ்யாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 5.6% வளர்ச்சியை கண்டது. ரஷ்யா தனது தொழிற்சாலைகளில் அதிக அளவில் பீரங்கி குண்டுகள் மற்றும் டாங்கிகளை உற்பத்தி செய்ய தொடங்கியது. இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி மூலம் கிடைத்த வருவாயை பயன்படுத்தி ரஷ்யா தனது போர் பொருளாதாரத்தை தொடர்ந்து இயக்கி வருகிறது. ஆனால் நீண்ட காலத்தில் இது ரஷ்ய மக்களின் வாழ்க்கை தரத்தில் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போரின் இரு முக்கிய தலைவர்கள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. 72 வயதான புதின் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ரஷ்யாவை ஆண்டு வருகிறார். இரு தலைவர்களும் சமரசத்திற்கு முன் வருவது கடினமாக உள்ளது. இது இந்த போரின் முடிவை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த வாக்கெடுப்பில் 140க்கும் மேற்பட்ட நாடுகள் ரஷ்யாவின் படையெடுப்பை கண்டித்து வாக்களித்தன. ஆனால் இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் பெரும்பாலான நாடுகள் இந்த விஷயத்தில் பிளவுபட்டுள்ளன. இது உலகம் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அமைப்பை நோக்கி நகர்வதை காட்டுகிறது. இதில் அமெரிக்காவின் தனி ஆதிக்கம் குறைந்து வருகிறது. இந்த போர் 4 விதங்களில் முடிவதற்கு சாத்தியம் இருக்கிறது. எந்த விதமான முடிவிற்கும் வராமல் அப்படியே போர் நின்று போய் ஃப்ரோசன் கான்ஃப்ளிக்ட், உறைந்து போன நிலைமைக்கு மாறலாம். இரண்டாவதாக, உக்ரைன் தனது பாதுகாப்புக்கு ஈடாக நிலத்தை விட்டுக் கொடுக்கும் ஒப்பந்தம் ஏற்படலாம். மூன்றாவதாக, உக்ரைன் தனது முழு நிலப்பரப்பையும் மீண்டும் கைப்பற்றலாம். நான்காவதாக, ரஷ்யா இதுவரை கைப்பற்றிய பகுதிகளை தனதாக்கிக் கொள்ளலாம். எந்த ஒரு முடிவும் உறுதியான வடிவில் இல்லை. போரை முடிவுக்கு கொண்டு வர துருக்கி மற்றும் சீனா போன்ற நாடுகள் பேச்சுவார்த்தைகள் நடத்தின. ஆகஸ்ட் 2025 அலாஸ்காவில் ஒரு உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் அதிபர் புதின், அதிபர் ட்ரம்ப் மற்றும் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகிய 3 தலைவர்களும் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த மாநாட்டில் எந்த ஒரு தீர்வும் எட்டப்படவில்லை.
இந்த போர் உலகிற்கு பல முக்கிய பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளது. ஒன்று, கூட்டணி நாடுகள் நிரந்தரம் அல்ல, அவை எப்போதும் மாறலாம். இரண்டு, எரிசக்தி மற்றும் வர்த்தக பாதுகாப்பு ஒரு நாட்டின் பொருளாதாரத்திற்கு எவ்வளவு முக்கியமானது என்பது நிரூபணமாகியுள்ளது. மூன்றாவது, சிறிய நாடுகள் வல்லரசு நாடுகளால் ஏற்படும் பெரிய ஆபத்துகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த போர் 21ஆம் நூற்றாண்டின் ஒரு மிகப்பெரிய பாடம் என்று உலகம் முழுவதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது வெறுமனே ஒரு இராணுவ போர் மட்டுமல்ல, இது ஒரு புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார போராட்டம். இந்த போரின் எதிர்காலம் ராஜதந்திரம், உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றுபட்டு செயல்படும் திறன் மற்றும் மக்களின் மன உறுதியில்தான் உள்ளது. இந்த போர் ஒரு நாள் முடிவுக்கு வரும். ஆனால் அது ஏற்படுத்திய பாதிப்புகளும் கற்றுக் கொடுத்த பாடங்களும் பல தலைமுறைகளுக்கு நீடிக்கும்.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.